பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மயில வந்து பாக்கியம் சொன்ன விஷயத்த வந்து யோசிச்சுட்டு சுகன்யா கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் சுகன்யா வந்து என்ன மயிலு என்கிட்ட நீ ஏதாவது பேசணுமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம், ஆனால் அது எப்படி உங்ககிட்ட சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. உனக்கு என் மேலே நம்பிக்கை வரலைன்னா நீ எதுவும் பண்ண வேண்டாம், என்ன பண்ணணுமோ சொல்லு, நான் கண்டிப்பாக உனக்கு உறுதுணையாக இருப்பேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்களை நம்பலாமா? என்ன மயிலு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? இந்த வீட்டில் உன்னுடைய நிலைமையும் என்னுடைய நிலைமையும் ஒரே மாதிரி இருக்குன்றது உனக்கே தெரியாதா? அப்புறமும் ஏன் மயிலு என் முன்ன வந்து நீ சந்தேகப்படுற? சந்தேகம்லாம் படலை, அப்புறம் வேற என்ன பண்ணிட்டு இருக்க? இதுக்கு பேர் என்ன, சந்தேகம் தானேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இல்லக்கா, அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. என்னுடைய அம்மா வந்து கடையை வந்து உன் புருஷ பேருக்கு மாத்துறதுக்கான வழி என்னவோ அதை பாருன்னு வந்து சொன்னாங்களா, அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கிறதும் உடனே சுகன்யா சின்ன வயசுல இருந்து இப்ப வரையும் இந்த குடும்பத்துக்காக ஓட உழைச்சிட்டு இருக்காரு என் புருஷன், ஆனா அதை பத்தி யோசிக்காம இந்த பையனுக்காக நம்ம கடையை விட்டு கொடுக்கணுமா? முடியவே முடியாது. பாண்டியனோட கடை என் புருஷன் கைக்கு வந்தே ஆகணும். என்ன ஆனாலும் சரி நான் இதை விட்டே கொடுக்க மாட்டேன். எதுக்காக எல்லா அவமானத்தையும் பார்த்துக்கிட்டு கூட நான் இங்க இருக்கேன்? அது எல்லாத்துக்குமே காரணம் அந்த கடை வரணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் எல்லாமே பொறுத்துட்டு இருக்கேன். கண்டிப்பா அந்த கடையை நான் வாங்கியே தீருவேன்னு சொல்லிட்டு சுகன்யா முடிவு பண்றாங்க. இந்த விஷயம் மட்டும் பாண்டியன் குடும்பத்துக்கு தெரிஞ்சா பாண்டியன் என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.